ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இறால் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அதில் பிரியாணி இலை, சோம்பு, பட்டை, லவங்கம், கல்பாசி எல்லாம் சேர்த்துக்கிறேன். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மல்லி இலை, புதினா இலை சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் தட்டி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தட்டி சேர்க்கும்போது அதோட வாசனை நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் அதில் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா ரெண்டு வதங்கி வரட்டும். இதில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசாலா 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இறாலில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இறால் நல்லா பாதி அளவு வேகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் நல்லா வதங்கி வெந்து வந்துருச்சு. ஒரு அரை பாதி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 200 கிராம் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த டம்ளரில் 1 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ குக்கரை மூடி வச்சுக்கலாம். குக்கரை மூடி நான் 2 விசில் விட்டுக்கிறேன். உங்கள் அரிசி எப்படி வேகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. நம்மளோட இறால் பிரியாணி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.